கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தூய ஆவியார் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அதாவது பெந்தேகோஸ்தே பெருவிழாவை. அன்னை மரியாள் வழியாக தந்தையாம் கடவுள் திருச்சபைக்கு வித்திட்ட பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இன்று தூய ஆவியானவர் என் வாழ்வில் எங்கே எப்படி செயலாற்றுகிறார்? தந்தை, மகன், தூய ஆவியாகிய மூவரு தெய்வத்தின் அன்பு பிள்ளைகள் நாம் என்றால், நாம் இயேசு கிறிஸ்துவை தேடுவதின் நோக்கம் என்ன? இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நான் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் எனது கட்டளைகளை கடைபிடித்து எனது அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு தூய ஆவியானவரை அனுப்புவேன், அவர் வந்து உங்களை முழு உண்மைக்கு நேராக வழிநடத்துவார். அன்பானவர்களே, இன்று நாம் ஆண்டவரை தேடுவது, அதுவும் கிறிஸ்து இயேசுவை தேடுவது, நமது உலக பிரகாரமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால்தான். தந்தையாம் கடவுளின் அன்பு இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் வழியாக கல்வாரி சிலுவையிலே வெளிப்பட்டதை நாம் என்றும் சிந்தித்து பார்ப்பதில்லை. அந்த தந்தையும் மகனும் நம்மை வழிநடத்துவதற்கு தந்த தூய ஆவியான தெய்வத்தையும் நாம் என்றும் சிந்தித்து பார்ப்பதில்லை. தூய ஆவியானவர் என்னில் இருக்கிறாரா, என்னிலிருந்து செயலாற்றுகிறாரா, என்னை இயக்குகிறாரா என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயம் நமது விடை இல்லை என்றுதான் இருக்கும். காரணம், தூய ஆவியானவர் நம்மை முழு உண்மைக்கு நேராக வழிநடத்துவார். அவர் நம்மிலே இருக்கும் பொழுது தூய ஆவியின் கனிகளும் வரங்களும் நிறைந்திருக்கும். நம்மிலே நிறைந்திருக்கும் கனியை நாம் பிறருக்கும் கொடுப்போம். அதுதான் அன்பு. தூய ஆவியின் கனிகளிலே மேலானது அன்பு. நாம் என்னையும் அன்பு செய்வதில்லை, பிறரையும் அன்பு செய்ய மாட்டேன் என்ற வணங்கா கழுத்துடர்களாக நாம் இருக்கும் பொழுது தூய ஆவியானவர் நம்மில் எங்கே செயல்படுவார்? விழா கொண்டாடுகிறோம், ஒரு குறைவில்லை. ஆனால் தேவ ஆவியானவர் என்னில் இருக்கிறாரா? அவர் என்னில் இருக்க நான் தகுதியுடையவனாக தகுதியுடையவளாக இருக்கிறேனா? வெறும் பெயர் கிறிஸ்தவனாக நான் ஆண்டவரின் நாமத்தை நான் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன், ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தூய ஆவியானவர் இல்லாத வாழ்க்கை வெறும் வெற்று உடம்பு, ஒரு பயனும் இல்லை. உலக மக்களுக்கு ஒருவேளை நான் நீ நாம் செய்கின்ற காரியங்கள் பெருமைப்படத்தக்கதாக இருக்கிற ஆண்டவரோ தூய ஆவியானவர் வாழும் இல்லமாக நாம் இல்லாவிட்டால் நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாகி விடுவோம். நம்மை ஆண்டவர் பயன்படுத்தவும் மாட்டார், வழி நடத்தவும் மாட்டார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த தூய ஆவியான தெய்வம் என்னிலே வேண்டும். அதற்கு தடையாக இருக்கின்ற ஊனியல்பின் காரியங்கள், உலக பிரகாரமான அதிகாரம், அந்தஸ்து, இச்சை என்பது மாம்ச இச்சை மாத்திரமல்ல, அதிகார இச்சை, அது ஒரு போதை. நான் உயர்நிலையில் இருக்கிறேன், நான் என்ற அகந்தை என்பது அடுத்த இச்சை. இவ்வாறு எல்லா உலக காரியங்கள் நமக்கு தடையாக வைத்துக்கொண்டு ஆவியானவர் பெருவிழாவை கொண்டாடுவதில் என்ன பொருள் இருக்கிறது? அன்பானவர்களே, தூய ஆவியானவர் நம்மை விட்டு வெகு தூரத்தில் இருக்கிறார். அவரை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அவ்வாறு செயல்படுகையில் நிச்சயம் நமக்கு உண்மை வெளிப்படும். எனவே உண்மை என்பது ஆண்டவராய் கிறிஸ்து. அவர் வழியாக தந்தையாம் கடவுளை அறிந்து கொள்ள முடியும், அவரது அன்பை அறிந்து கொள்ள முடியும். எனவே எல்லாவற்றிற்கும் ஆலோசனை கடவுளாகவும், நமக்காக பெருமூச்சுடன் ஜெபிக்கும் வல்லமையுள்ள தேவனாகவும், நம்மை வழிநடத்துகின்ற, பரிசுத்தப்படுத்துகின்ற, பாவங்களை சுட்டெரிக்கின்ற தூய ஆவியானவர் என்னிடத்திலே வேண்டும் என்ற வாஞ்சையோடு இந்த பெருவிழாவை கொண்டாடுவோம். ஜெபிப்போமா? தந்தை, மகன், தூய ஆவியாகிய அன்பின் தெய்வமே, உமது வல்லமையுள்ள தேவ ஆவியானவரை என்று எங்களுக்கு பரிசாக தந்திருக்கிறீரே. உமது திருமகன் இயேசு கிறிஸ்து வாக்களித்த வல்லமையுள்ள ஆவியானவர் இன்று பெந்தேகோஸ்தே பெருவிழாவின் மூலம் எங்களிலே இறங்கி வர ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆவியான தெய்வம், முழு பரிசுத்தமான தெய்வம், பாவமுள்ள இதயத்தில், பாவ சிந்தனை உள்ள இதயத்தில் உலக பிரகாரமான காரியங்களை வைத்துக்கொண்டு சண்டை, சச்சரவு, அழுக்காறு, குடிவரி, களியாட்டம், பிளவு இவைகளை உண்டு பண்ணுகிற மக்கள் மத்தியிலே நீர் இருக்க மாட்டீர் என்பதை எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறீர். அன்பின் தகப்பனே, நாங்கள் முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆவியான தெய்வம் இந்த பெந்தேகோஸ்தே விழாவிலே எங்களை நிறைந்து எங்களை உமக்காக செயலாற்ற எங்களை இயக்க வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, தூய ஆவியானவர் பெருவிழா, பெந்தேகோஸ்தே பெருவிழா அன்று அன்னை மரியாளோடு வாஞ்சியோடு உபவாசித்து ஜெபித்த அந்த நூற்றி இருபது பேருக்கும் பிளவுண்ட நாவாக அக்னி நாவு இறங்கி வந்தது. இன்று நம்மிலே அதே அக்னி நாவு இறங்கி வர இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம், இனிய நாளாக்குவோம். ஆமென்.